அது குறிப்பாக இந்த நில ஒரு வட ஆற்காடு நில இருக்குல்ல, பொதுவாக மலைகள் நிறைந்த, வெயில் நிறைந்த, ஒரு வெட்ட அத்துவான வெளிகள் நிறைந்த ஒரு நிலம் வந்து ஏதோ ஒரு தன்மையில வந்து அவருக்கு அவருடைய கவிதைகள்ல ஊடுருவி அது வேறு விதமா வெளிப்படுது. அதை வெளிப்படுத்துற விதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளிப்படுத்தலாம்னா அவர் கவிதைகள் மூலமாக அது அது இந்த குரு குறுமுப்பத்தாறுலையும் பல கவிதைகளை பெரும்பாலும் பாறைகள் வந்து அதிகமாக பெரிய பெரிய பாறைகளை வந்து அவர் காமிக்கிறதும் அந்த வகையில் அந்த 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 கவிதைக்கு அந்த காலத்து முடிச்சாகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஏரிக்கரையில் வசிப்பன ஏரிக்கரை ஏரிக்கரையில் வசிப்பன தொகுப்புலையும் பார்த்தீங்கன்னா இந்த தன்மைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி வாழ்வியலும் அவர் வந்து கவிதை கவிதைகளை மூன்று விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து ஒரு மாதிரியான ஒரு ஒரு விகல்பமான ஒரு இளைஞருக்கு ஒரு விகல்பமான ஒரு ஒரு பாலியல் லேசான ஒரு பாலியல் தன்மையில் இருக்கக்கூடிய சில கவிதைகள் ரேராக இருக்கும். ஆனால் அது வந்து இவருக்கு எப்பவுமே ரொம்ப சிறப்பாகவும் வந்திருக்கு. இந்த கவிதையிலையும் இதுலேயும் ஒரு கவிதை இருக்குது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப மெல்லிதான ஒரு ஆபாசம், ஆனால் அது எல்லாருக்கும் ஈர்க்கக்கூடிய ஒரு அம்சம் இது ஒன்று. அதில் மறைச்சு எவ்வளோ தூரத்துக்கு அதை ஒளிச்சு மறைச்சு வைக்கிறாருன்றது தான் அவருடைய இது. ஆனால் அதே சமயத்தில் ரெண்டாவது வாழ்வியல் சார்ந்த கவிதைகள் அவருடைய மிகப்பெரிய பலமாக பார்க்குறேன். அந்த ஒரு கவிதை எனக்கு எனக்கு பொதுவாக கவிதை எழுதும் ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை, ஞாபகம் வச்சுக்கூடாதுன்னு எனக்கு வேண்டிக்கணும் பிள்ளை எனக்கு. அந்த சமயத்தில் வந்து ஆனால் கவிதையோட தன்மைகள் மட்டும் எனக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி ஒரு கவிதை வந்து ஒரு பிளாட்ஃபார்மில் பூ விற்கிற ஒரு பெண் பற்றின கவிதை. என்ன கவிதை இது? ஒரு ஒரு போலீஸ் அடிப்பா வந்து அவங்க பையன் வந்து போலீஸ்காரன் வந்து ரயில்ல இருந்து ஒரு பெண்ணை அடிப்பான்,
ஆ, அது ரயில் ரயில் பூ விற்கிற பெண்.
ரயில் பூ விற்கிற ஒரு பெண்ணை அடிப்பான். அப்போ வந்து இவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, அந்த பையன் அவங்க பையன் வந்து இந்த இடத்துல இருந்தா என்ன பண்ற மாதிரி ஒரு கவிதை முடியும். ரொம்ப ஒரு மாதிரி அதாவது சம்பவம் பார்த்தீங்கன்னா வந்து இதுவாக இருக்கும். ஆனால் வந்து அது வந்து அதை வெளிப்படுத்துகிற கவிதையாக்குற விதம் வந்து நேசன்கிட்ட எப்பவுமே
கவிதைக்கு தலைப்பு கேள்விக்குரிய
கேள்வி
அதனால தலைப்பு.
அந்த ஒரு அந்த எனக்கு இப்போ நான் எப்பவுமே இந்த நான் வந்து கவிதையை விட்டு இலக்கியத்துல நிறைய வெகு தூரம் வந்துட்டுன்றதெல்லாம் எனக்கு ஞாபகத்துல தான் பேசுறேன். இந்த கவிதைக்கு இந்த கொடுத்து நான் ப்ரிப்பேராக வரல. ஆனால் வந்து அந்த கவிதை கவி நகல இவனை பற்றி நேசன் பற்றி பேசலாம் போது எனக்கு அந்த கவிதை தான் எனக்கு ஞாபகம். அந்த அது உண்டாக்குன வழி, அவன் அந்த போலீஸ்காரன் அந்த பெண் மேல விழுந்த அடி வந்து டக்குன்னு வந்து என் முதுகுல விழுற அந்த வலியை ஒன்றும் உணர முடியுது. அந்த மாதிரி வாழ்வியல் சார்ந்த சில தருணங்களை வந்து ரொம்ப அழகாக இந்த குறுமுப்பத்தாறுலையும் ஒரு பசுஞ்சாணம் எடுக்கிற ஒரு பெண்ணை பத்தி ஒரு கவிதை இருக்கும்.
என்ன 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 சொல்லு?
அது என்ன கவிதை? பசுஞ்சாணம் வந்து ஒரு அது என்ன கவிதை?
ஆமா ஆமா இருக்கு. எச்சம்னு ஏதோ
ஒரு அற்புதமான வாழ்வியல் கவிதை. அது வந்து ஆமா எனக்கு அந்த அந்த மாதிரி வாழ்வியல் அது என்ன கவிதைன்னு ஒரு பிரச்சனை.
அந்த மாதிரி வாழ்வியல் சார்ந்த கவிதைகள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அதுல அவர் காட்டக்கூடிய அது வந்து பரவலாக நல்ல கவிதைகள் ரொம்ப எல்லாருக்கும் போய் சேரக்கூடிய கவிதைகள், படித்தாலே எல்லாருக்கும் போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி கவிதைகளும் அவர் எழுதக்கூடியவர், அதுல வந்து உச்சமாகவும் இருக்கார். இது வந்து ஒரு மனித வாழ்க்கையை, சமூகத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை சொல்லக்கூடியது.
கால எச்சம்
கால எச்சம் அது படிச்சோமா? ஆ,
வியாழன் மாலை.
வியாழன் மாலை, இது கொஞ்சம் படிங்க சுத்தம் அப்படிங்க.
கால எச்சம் வியாழன் மாலை வசதி படைத்தோர் குடியிருப்பு பகுதியில் பத்து பாத்திரம் தேய்ப்பு பணி முடித்து திரும்பும் அம்மையார் மண்பாதையில் பாதசாரிகள் முகம் சுளித்து ஒதுக்கிச் சென்ற பசுஞ்சாணத்தை பொன்போல சேகரித்து வீடு திரும்புகிறார்.
இவ்வளவு இது வந்து பெரிய நிமித்தமோ ஒரு இன்சிடென்ட் தான், சம்பவம் தான் இந்த கவிதை. இதுல வந்து இதுல எது வந்து கவிதை ஆக்குது அப்படின்னா அந்த ஜக்ஸ்டபோஸ் தான். வந்து பத்து பாத்திரம் தேய்க்கிற பெண் வந்து பொன் போல அந்த சாணத்தை வந்து அவர் வந்து பொன் போல அப்படின்னு சொல்லும் போது நமக்கு நம் வாழ்க்கையில இது மாதிரி பல சந்தர்ப்பங்களை பார்த்துருக்கோம்ல. இது மாதிரி எடுக்கிற நான் நிறைய நிறைய தரிசனங்கள், நிறைய அம்மாக்கள் வந்து இந்த மாதிரி வந்து இதே இதை பார்த்துட்டு எப்படி ஒரு ஒரு கண்ணில் படும்போது அது கவிதையா இருக்குது. அது கவிதையாக்கிறது என்ன எடுத்து செல்றாருன்னு பொருள, அந்த எடுக்கிற பாங்கு இருக்குல்ல, அவங்க வேற ஏதோ வேலையை பத்து பாத்திரம் முடிச்சுட்டு வேலையை விட்டு வருவாங்க, வேற ஏதோ சந்து விட்டு வருவாங்க. ஆனா சாணத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு அதுதான் வாழ்க்கை. அது வந்து அது எடுக்கிற பாங்கு இருக்குல்ல, அது அது மேல ஒரு ஆர்வம் வேற யாருக்கும் வராது, ஒரு இள வயது பெண்ணு கூட வராது. ஆனா ஒரு ஐம்பது அறுபது தண்டு அவங்களுக்கு தான் அந்த சாணத்தோட அருமை தெரியும். அவங்க தான் அந்த பொன் மாதிரி அதை எடுப்பாங்க. அந்த மண் உருட்டுன்னு அதை வந்து கையில எடுத்து போறதை நான் இந்த வாழ்க்கையில பல தடவை பார்த்துருக்கேன். அப்போ அந்த மாதிரியான பார்வை இருக்குல்ல, அது சொல்லக்கூடிய பாங்கு, அதை கவிதையாக்குறது ரொம்ப எளிமையான காட்சி தான் இது. இது வேற யாராவது எதுனா கவிதை ஆகுமான்னு தெரியல. இது வந்து ஒரு ஒரு படத்துல வர்ற காட்சி தான் இருக்கும். முஷ்கினுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் படங்கள் எவ்வளவோ படம் எடுத்தாலும் ஒரே ஒரு காட்சி தான் அவருடைய அவர் தரமான இயக்குனராக சொல்றது வந்து இது அஞ்சாதேவோ ஏதோ ஒரு படத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கும் ஒரு இடத்துல. அந்த இடத்துல வந்து ஒரு பூ விற்கிற பொண்ணு வந்து தரையில அந்த ரத்த விபத்து நடந்த இடத்துல பூ போட்டு போவாங்க. ஒரு அந்த மாதிரியான அவர் அந்த ஒரு காட்சி தான் அவரை இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் ஒரு குவாலிட்டியான மற்ற எல்லாமே இதாக இருந்தாலும் எளிய மனிதர்களை எப்படி காமிக்கிறாங்க, ஒரு கவிஞன் அவன் அதை எப்படி பார்க்கறான், எப்படி அதை விவரிக்கிறான்றதுல தான் வந்து இருக்கு. அப்போ அந்த மாதிரி அவர் வந்து அந்த அந்த பொன் போலன்ற சொல் மூலமா வந்து அந்த கவிதை வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு வந்து அந்த கவிதையை மட்டும் தூக்கல, அவர் வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து வந்த காட்சிகளை நம்ம நம்ம அனுபவித்ததை வந்து கிளறி விடும் போது அது வந்து இன்னும் அது கூடுதலான கவிதையாகும். அதே மாதிரி இவருடைய கவிதைகள்ல வந்து இந்த ரெண்டு அம்சம் வந்து பார்க்குற. அதே மாதிரி இந்த கவிதை வந்து இந்த மாடியிலிருந்து இறங்குவாங்க, ஒரு பெண் வந்து இறங்குவாங்க,
ஆமா,
கணேசா கணேசன்.
கணேசா கணேசா அந்த கவிதை. இந்த கணேசா கணேசான்ற கவிதை வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கவிதை. அந்த கணேசா கணேசான்ற கவிதையில வந்து ஒருத்தன் வந்து கணேசா கணேசான்ற ஒருத்தனை கூப்பிட்டோன்னா திடுக்கிட்டு எழுந்திருப்பான்.
பதற்ற அழகு. கணேசா கணேசா என்ற அலறலில் என்னை அழைத்ததான துணி குரல் வந்த மாடியை பார்த்து திடுக்கிட்டு நின்றேன். அலங்கான ஒரு பெண் அலங்கோலமாக இறங்கி தெருவில் ஓடுகிறார். உதவி ஏதும் கோராத உதாசீனத்தை அவமானமாய் உணர்வதான இடைப்பட்ட அக்கணத்தில் பதற்றத்தின் அழகு அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
இந்த கடைசி மூணு வரி தான். அந்த ஒரு சொல் பதற்றத்தின் அழகு. இந்த காயினேஜ் இருக்குல்ல, அந்த ரெண்டு சொல்ற அதுல எப்படி பொண்ணுன்றதோ இதுல இந்த பதற்றத்தின் அழகுன்னு போய் எடுத்துட்டீங்கன்னா இதுல வந்து கவிதை இல்லை. இது வந்து இன்னும் நம்ம பல சந்தர்ப்பங்கள்ல வந்து நம்ம வந்து நம்ம எதிர்கொண்ட விஷயங்கள் தான். அந்த இந்த கடைசி மூணு வரி மட்டும் திரும்ப
அழகான ஒரு பெண் அலங்கோலமாக இறங்கி தெருவில் ஓடுகிறார். உதவி ஏதும் கோராத உதாசீனத்தை அவமானமாய் உணர்வதான இடைப்பட்ட அக்கணத்தில் பதற்றத்தின் அழகு அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
அது என்ன, எதுக்காக ஓடுறா, அவளுக்கு என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வேற சிந்தனையில பார்த்தீங்கன்னா வந்து கவிஞரை வந்து காலி பண்றதுக்கு நிறைய வந்து சொல்லுவாங்க. ஆனா அது கவிதையை ஆக்கம், கவிதை ஆக்கம் குறித்து நம்ம எழுதும் கவிதை ஆக்கம் குறித்து சிந்திக்கும் போது கவிஞனுடைய எதை ரசி எது வந்து எது நம்ம தவறவிட்ட அழகு இருக்குல்ல, தவறவிட்ட கணம், எந்த ஒரு கணம் நம்மை மிகப்பெரிய ஒரு அனுபவத்துக்கு கொண்டு போகுது அப்படிங்கிற சிறைப்பிடிக்கிற தருணத்துல தான் கவிதை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற எல்லாத்துலையும் நீங்க சொல்லி விவரிச்சிடலாம், ஒரு சம்பவத்தை நீங்க கதையாக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா ஒரு ஒரு தருணம் வந்து எப்படி அந்த தருணத்தில் இருக்கக்கூடிய முரண்பாடு இருக்குல்ல, ஒரு பக்கம் வந்து அது அழகான ஒரு பதட்டமா இருக்கு, அது எதன் காரணமா இருக்குல்ல. ஆனா இவர் வந்து அது எதன் காரணமா இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல நம்ம தவற விடக்கூடிய அழகு ஏதோ ஏதோ ஒரு கணத்துல வந்துட்டு போயிட்டு நம்ம மறந்துருப்போம். ஒரு விபத்து அந்த நேரத்துல அதை நம்ம யோசிக்க முடியாததா இருக்கும். அதை வந்து இதை கவி அந்த இதை கவிதையாக்கக்கூடிய அந்த தருணம் இருக்குல்ல, நம்ம தினம்தோறும் நம்ம வந்து மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் வந்து பல தரப்பட்ட எண்ணங்களா இருக்கு. காரண காரியமே இல்லாம பல எண்ணங்களை நம்ம கடந்து வரோம். நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இயல்பா இக உலக வாழ்க்கைக்கே அது நிறைய சரணத்துல நம்மளுடைய எண்ணங்கள் வந்து தொடர்பு இல்லாததா இருக்கும். பல சந்தர்ப்பங்கள் ஏன் இது வந்து நம்ம எழுத முடியல, ஏன் இது கனவு, சில நேரத்துல ஒரு படைப்பாளியா இருக்கும்போது இந்த கணங்களை எழுதலாமா எதான கூட அதோட மறந்துடும். அன்றாட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் வந்து இந்த கணங்கள்ல இருந்து நம்மளை வந்து ஏதோ ஒரு தருணத்துல விட்டு போயிட்டே இருக்கும். இது இந்த இது மாதிரி கணங்களை வந்து கடந்து வந்துட்டே இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு கணத்துல ஒன்னாதான் வந்து இதை பார்க்குறேன். இது இதுதான் கவிஞருடைய மனம் வந்து இந்த மாதிரி தருணங்களை சேகரிக்கிறது தான். ஸ்ரீநேசனுடைய கவிதைகளுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கூட தாண்டி வந்து என்னன்னா அவருடைய கவிதைகள் ரெண்டு அம்சங்கள் வந்து மிகச்சிறப்பு வந்து என்ன வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கவிதை ஆக்கத்துல இந்த தொகுப்புல குறுமுப்பத்தாறுல வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கவிதைகள்ல கூட வந்து பாடுபொருள் சம்பந்தமா ஒரு அதை கதை சொல்லக்கூடிய வித்தம், கதை சொல்லக்கூடிய உத்தி, இதெல்லாம் வந்து எல்லாத்துலேயும் அதில் வந்து கடைசியா வந்து அதுதான் பெரும்பாலும் எல்லாரும் கவிஞர்களும் பயன்படுத்துறது. எப்படி வந்து அதை முடிக்கிறோம், எதை சொல்றோம், அந்த சொல்றதுக்கு ஏற்ற பொருள் சார்ந்த முடிவு தான் எல்லாருக்கும் இருக்கும். அல்லது வந்து கவிதையை வந்து ஏற்கனவே எடுத்துக்கிட்டு அந்த சொல்லக்கூடிய பொருள் இருந்து விலகி விலகி வேற ஒண்ணு போயிடுவாங்க அப்படின்றது. ஆனா இந்த இடத்துல இந்த தொகுப்புல வந்து எது கவிதையாவது அப்படிங்கிற தருணத்தையே நம்ம காணிக்கூடாது. இப்போ வந்து இந்த இந்த குச்சி மிட்டாய் சொல்லுவாங்க, இந்த இந்த மிட்டாய் சொல்லுவாங்கல்ல, இந்த பஞ்சு மிட்டாய். பஞ்சு மிட்டாயில எப்போ அது பஞ்சு உருவாகுது, எப்போ சேர்றது தெரியாது, ஒரு சுத்திக்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் இந்த கவிதைகள்ல வந்து இந்த சொற்கள் ஒன்றாக சேர்ந்து எந்த தருணத்துல இது வந்து கவிதையா வந்து உள்ள நமக்குள்ள வந்து வடிவமாகுது, அதுக்குள்ள ஒரு அமைதி இருக்கு, அதுக்குள்ள ஒரு சைலன்ஸ் இருக்கு, அதுக்குள்ள ஒரு நிதானம் இருக்கு, அதுக்குள்ள ஒரு சமணத்துவம் இருக்கு. ஆனா அது வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிற ப்ராசஸ் தான் வந்து ஆனா அதே சமயத்துல எளிமையா இருக்கு. இதுல கவிதையாக்குறது எந்த மெனக்கடலும் இல்லை. இது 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 இங்க இங்க கொண்டு போய் இது இங்க ஆரம்பிக்கணும், இங்க கொண்டு போய் முடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எந்த விதமான வந்து அதிர்ச்சிட்டு ஒரே கவிதை தான் அதுல வந்து ஒரு ஒரு அதிர்ச்சிட்டும் கவிதை இருக்குது. அடிக்கடி அதிர்ச்சிட்டும் கவிதைகள் பண்ணுவார். இந்த அதிர்ச்சிட்டும் கவிதைகள்ல சிறந்த விற்பனர். அதுல தன்னைத்தானே விழுங்கும் குழந்தைன்னு ஒரு கவிதை வந்து பிரமாதமான கவிதை. எந்த தொகுப்புல வந்துச்சு? தன் ஏரிக்கரை வசிப்புல தன்னைத்தானே விழுங்கும் கவிதை ரொம்ப அது எனக்கு முழுசத்த கவிதையில அந்த கவிதை வந்து ரொம்ப பிரமாதமான கவிதை. குழந்தை வந்து பிறந்து அது தன்னைத்தானே விழுங்கிடும். அது மாதிரி அதிர்ச்சியூட்டும் கவிதைகளும் சொல்றேன்.
இருக்கு, வாசிக்கணும், வாசி.
ஆமா இருக்கு, அது வாசி
இல்ல, அதுல இருக்கு, அதுல இருக்கு. ஏரிக்கரையில
இதுல இருக்கு பாருங்க. கவிதை பிரமாதமான கவிதை. நான் இது அதாவது அவருடைய கவிதையாக்கங்கள்ல இருக்கக்கூடிய வெவ்வேறு பரிணாமங்கள் இருக்குல்ல, அந்த ஒரு சின்ன ஒரு தருணத்தை, அழகியல் தருணத்தை கவிதை ஒரு வேறு விதமா சொல்றது, அதை வந்து
தன்னைத்தானே விளங்கிய
இதுல வந்து ஒரு ஒரு பிலாசபிக்கல் டோனும் இருக்கு. அதே சமயத்துல கவிதை ஒரு ஒரு சிறந்த ஒரு கவிதையை ஆக்கக்கூடிய ஒரு ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப் இருக்குது.
இந்த கவிதையின் பெயர் தன்னைத்தானே விழுங்கிய குழந்தை. காண்பதையெல்லாம் எடுத்து வாயிலிட்டுக் கொள்ளும் குழந்தை ஒன்று ஒரு நாள் பால் அருந்தும் சாக்கில் தன் தாயையே விழுங்கிவிட்டது. குழந்தையின் வயிற்றில் தனிமையை உணர்ந்த தாய் தன் கணவனின் அருகாமையை விரும்பினாள். உணர்ந்து கொண்ட குழந்தை முத்தமிடும் சாக்கில் இம்முறை தந்தையையும் விழுங்கியது. குழந்தையின் வயிற்றுக்குள் இணைந்திருந்த தம்பதியர் குழந்தையின் தனிமைக்காக வருந்தினர். இதையும் அறிந்து கொண்ட குழந்தை உடனே தன்னைத்தானே விழுங்கிக் கொண்டது. இப்போது அந்த குடும்பம் குழந்தையின் வயிற்றுக்குள் சுபிட்சமாய் இருக்கிறது.
இந்த ஒரு கம்ப்ளீட் இது வந்து ஒரு கவிதை, ஒரு முழுமையான கவிதை கிராஃப்ட்ல வந்து ஒரு முழுமையான கவிதைக்கு ரொம்ப பளிச்சுன்னு இந்த கவிதையை சொல்லலாம். ஒரு அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஒரு அது ஒரு சுழற்சி தன்மை இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பிரமாதமா வந்து அமைஞ்சிருக்கு. இதுல வந்து இதுல வந்து ரெட்டாரிக்கல்னுவாங்கல்ல, அந்த ரெட்டாரிக்கல் தன்மை வந்து இந்த கவிதையில வந்து அது அது தனி அது தனித்தனி விழுங்குறதாவும் இருக்கு. அந்த புதிர்த்தன்மையை வந்து நம்ம விளக்க முடியாத புதிர்த்தன்மையாகவும் இருக்கு, ஒரு மேஜிக்கலாகவும் இருக்கு. அதே சமயத்துல இது கவிதையாகவும் அமைஞ்சிருக்கு. அது முழுமையான கவிதைக்கு ஒரு ஒரு சிறந்த கிராஃப்ட்ல வந்து ஒரு அதே சமயத்துல இது வந்து ஒரு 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 நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை சொல்லக்கூடியதாகவும் இருக்குது. எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு புள்ளியில இது ஒரு பிரபஞ்ச தத்துவத்தை இருக்கக்கூடியதாகவும் வந்து சொல்லக்கூடியதாக இருக்குது. அதனால வந்து இதே மாதிரியான ஒரு ஒரு தனித்தன்மையுள்ள வித்தியாசமான கவிதையை எந்த விதமான இதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கவிதையை எழுதக்கூடிய ஒரு இதாகவும் இருக்காரு. அதே சமயத்துல எது நேசனுடைய தனித்தன்மை, நேசனுடைய கவிதைகள் இருக்கக்கூடிய தனித்தன்மை அப்படின்னா வந்து ஒரு நுட்பமான ஒரு சில விஷயம், அதாவது அது வந்து நிலம் சா அது வந்து இந்த இந்த நிலம் சார்ந்ததாக இருக்கும். எல்லா கவிதைகளிலும் இருக்கக்கூடிய இந்த பாறைகள், ஒரு ஒரு அமானுஷ்யத்தன்மை, பாறை, இது ரெண்டுத்தையும் வச்சு நிறைய கவிதைகள்ல வந்து அது வந்து வெளிப்படுது. அது வந்து இவருடைய தனித்தன்மையா இருக்கு. இதுல கூட ஒரு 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 பறவைக்கும் ஒரு பாறைக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தி ஒரு கவிதை இருக்கும். அதுல வந்து இந்த இந்த தொகுப்பு குறும்புப்பத்தாறுல அது ஒரு பறவை வந்து ஒரு பாறை மேல வந்து சிறகு இது எச்சமிட்டு என்ன கதை, எச்சமா சித்திரப்பாறை அது.